அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான 4 மிராக்கல் நம்பரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மேஜிக் நம்பர் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரும் மிகவும் முக்கியமான உங்களுடைய 4 பிரார்த்தனைகள் நிச்சயமாக உடனே நிறைவேறும். அது என்ன அந்த 4 பிரச்சனைகள், அதை தீர்க்கக்கூடிய என்ன நம்பர், இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அம்மனுடைய மிராக்களை பார்த்தாலாம். இந்த தீபத்தில் பாருங்கள், இந்த தீபத்தை பார்த்தாலே வராகி அம்மன் போலவே அழகாக அம்மா காட்சி கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா வராகி அன்னையோட முகம் அழகாக தெரியும். இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோட அம்மாவை அழைங்க, நிச்சயம் உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற பரிகாரங்களை நம்பிக்கையோடு செஞ்சதன் மூலமாகவும் வராகி அன்னையோடைய அருளாலும் அவங்க குலதெய்வத்தோடைய அருளாலும் நம்ம சேனலில் சொன்ன பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சதின் மூலமாகவும் நல்லபடியாக ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்களால் என்ன நம்பர் சொல்ல முடியுதோ, என்ன மந்திரம் சொல்ல முடியுதோ, என்ன வழிபாடு பண்ண முடியுதோ, உங்களால் முடிஞ்சதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அது கூடவே வியாழக்கிழமையில் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அந்த கூட்டு பிரார்த்தனையிலையும் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் எந்த வித பணமும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதை நான் சாயப்பா வராகி அன்னைக்கு செய்கிற தொண்டாக நினைத்து செஞ்சு கொண்டிருக்கேன். அதுலேயும் நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒன்று கூடி உங்களுடைய பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 4 விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய 4 விதமான ஏஞ்சல் நம்பரை தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சகோதரி சகோதரர்கள் வெளியில் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அந்த பணம் திரும்பி கிடைக்கிறதுக்கு இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ப்ளூ கலர் பெண்ணால் உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துலையும் எழுதலாம். அதே போல் ஒரு நோட்லேயுமே உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அந்த அமௌண்ட்டை மேலே எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த ஒரு நம்பரை ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. எத்தனை முறை வேண்டுமென்றாலும் எழுதலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2323838, 2323838 அப்படின்ற நம்பரை வாயால் சொன்னாலும் சரி, நோட்டில் எழுதினாலும் சரி, நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் வெளியில் கொடுத்து ஏமாந்த பணம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நிறைய சகோதரிகள் கமெண்ட்டில் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணவர் குடிக்காமல் இருக்கணும், என்னுடைய மகன் குடிக்காமல் இருக்கணும், குடிப்பழக்கத்துக்கு அடிக்டாகி வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நம்பிக்கையோடு, அதாவது யார் குடிக்க அடிக்டாக இருக்கிறாங்களோ, மது பழக்கத்திற்கு அடிக்டாக இருக்கிறாங்களோ, அவங்களுடைய கையில், இடது கையிலையுமே இந்த நம்பரை எழுதி அவங்கள சொல்ல சொல்லலாம். சப்போஸ் அவங்க செய்யாத சூழ்நிலையில் அவங்களுடைய அம்மா இல்லை மனைவி, அப்பா யார் வேண்டுமென்றாலும் அவங்களுக்காக அவங்களுடைய பேரை எழுதி அவங்க குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு இந்த நம்பரை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துலையும் இந்த நம்பரை எழுதி சொல்லலாம். அதே போல் ஒரு நோட்லேயுமே யார் குடிக்கிறாங்களோ, குடிக்க அடிக்ட் ஆகியிருக்காங்களோ மது பழக்கத்திற்கு, அவங்களுடைய பேரை எழுதி அதுக்கு கீழே இந்த பழக்கத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை எழுதுங்க. 25, 36, 397, 25, 36, 397 அப்படின்ற இந்த நம்பரை எழுதுங்க. இது குடிப்பழக்கத்தை அடியோடு நிப்பாட்டக்கூடிய அற்புதமான நம்பர் மட்டும் கிடையாதுங்க. குடிப்பழக்கத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களும் தீர்ந்து ஆரோக்கியமாக வாழ வைக்கக்கூடிய அற்புதமான நம்பர். இந்த நம்பரை நம்பிக்கையோடு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயம் அவங்க குடிப்பழக்கத்திலிருந்து, மது பழக்கத்திலிருந்து மீண்டு வெளியில் வந்துடுவாங்க. அவங்க மது பழக்கத்தை கைவிடுற வரைக்குமே இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க, விரும்பியவரை திருமணம் முடிக்கணும், பெற்றோர் சம்மதத்துடன் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் மனதுக்கு பிடித்த ஆணையோ இல்லை பெண்ணையோ திருமணம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக்கல் நம்பருங்க. இதையுமே உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல நீங்கள் இந்த நம்பரை எழுதும்போது நிச்சயமாக நீங்கள் மனசுக்கு பிடித்த, நீங்கள் விரும்பிய நபரையே திருமணம் செய்யக்கூட அற்புதமான ஆற்றலை இது பெற்றுத்தரும். பெற்றோர் சம்மதத்துடன் உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7663505, 7663505, 7663505. இந்த நம்பரை நம்பிக்கையோடு நீங்கள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதே போல் யாரை திருமணம் முடிக்கணுமோ அவங்களுடைய பேரை எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை எத்தனை முறை எழுத முடியுமோ எழுதுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய காதல் வாழ்க்கை வெற்றி பெறும். நீங்கள் நினைத்தவரை மனம் முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு பாக்கியத்தை இது பெற்றுத்தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இதை சொல்வதின் மூலமாக அனைத்து பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஹனுமனுடைய ஒரு பவர்ஃபுல்லான நம்பருங்க. இந்த நம்பரை, அதாவது உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, இந்த பிரச்சனை எனக்கு முடிந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அதற்காக இந்த நம்பரை சொல்லுங்கள். அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். எதற்கு வேண்டுமென்றாலும் பிரச்சனைனா உங்களுடைய வேண்டுதல், எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் இது கண்டிப்பாக நிறைவேற்றி தரும். உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீரும். நீங்கள் எல்லா பிரச்சனைக்காகவும் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். தாங்க முடியாத பிரச்சனை, கடினமான பிரச்சனை, இதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு ஆஞ்சநேயரை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த நம்பரை சொல்லுங்கள். 8153415, 8153415 அப்படின்னு சொல்லிட்டு Hanuman magic behind now, Hanuman magic behind now, 8153415 Hanuman magic behind now, 8153415 Hanuman magic behind now அப்படின்னு சொல்லிகிட்டே இருங்க. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையில் நீங்கள் மாட்டி இருந்தாலும் கூட இதை நீங்கள் சொல்லும்போது அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் இன்றைக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த 4 நம்பரும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான நம்பர். நீங்கள் இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முன்ன சொன்ன 3 நம்பரையும் நீங்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். இப்போ கடைசியில் சொல்லியிருக்கேன் பாருங்க, ஹனுமனுக்குரிய நம்பர். இந்த நம்பரை சொல்லும்போது மட்டும் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது. மற்ற எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கும்போது சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் கோவிலுக்கெலாம் நம்ம போகலை இல்லையா, நம்ம இருந்த இடத்துல நம்மளுடைய பிரச்சனை தீரணும்னு தானே சொல்கிறோம். அதனால் மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் இந்த ஹனுமன் மேஜிக் பிஹைனும் இந்த நம்பரையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை வந்து கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான நம்பர். நம்பிக்கையோடு இந்த நம்பரை சொல்லி பாருங்கள். இந்த நம்பரை நீங்கள் எழுதவும் செய்யலாம். ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் நான் சொன்ன நம்பரை நீங்கள் எழுதலாம். நோட்லேயும் எழுதலாம், மனசுலையும் சொல்லலாம், உங்களுடைய கைகளிலும் எழுதிட்டு நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக உங்களுடைய 4 விதமான பிரச்சனையும் தீரும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.